இவன் வீட்டுக்கு வந்தா நாய் மேல அவனுக்கு ரொம்ப பாசம். இப்படியே பார்த்துட்டே இருந்தான். என்னடா டாக்டர் இன்னும் 2 நாள் நாய் செத்து போகும்னு சொல்றாரு, சூப்பு கொடுக்க சொல்றாரு, என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருந்தான். அந்த நாய் வால் ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்த்தான், இதுவே 2 நாளாக சாக போகிற நாய், இதுக்கு எதுக்கு வால், இதுக்கு சூப்பு வேற கொடுக்க சொன்னார் டாக்டர், அதனால ஒரு சிசர்ஸ் எடுத்துட்டு வா, கத்திரிக்கோல் எடுத்துட்டு வா அப்படின்ட்டு நாய் வாலை டக்குன்னு வெட்டினான். நாய்க்கு ரத்தம் வருது, வீல் வீல் கத்துது. ஆனால் அதை வச்சு அந்த வாலை வச்சு சூப் போட்டான், நாய் குடித்தான், சந்தோஷமா அந்த நாய் குடிக்குது. நாய் வாலை வெட்டி நாய்க்கு சூப் போட்டு கொடுக்கறது மாதிரி என் காசை எடுத்து எனக்கு ஓட்டுக்கு பணம் போட காசு கொடுக்குற திமுக, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப. நாய்க்கு பின்னால ரத்தம் வலியுது, ஆனா முன்னால சூப்பு டேஸ்டா இருக்கிறதுனால ரத்தம் வலியுது தெரியல நாய்க்கு. இங்க நாயின்னு நான் என்னத்தான் சொல்லிக்கிறேன், உங்களை சொன்ன அஃபென்ஸ் ஆயிடும்ன்றதுனால நான் என்ன சொல்லிக்கிறேன், என் காசை எடுத்து தான் எனக்கு தர்றான் காசு. ஓட்டு போட்டு திமுக எம்எல்ஏ வந்துடுறாரு, எம்பி வந்துடுறாரு, மந்திரி வந்துடுறாரு. ரேஷன் கடையில போய் 1 கிலோ ஜீனி வாங்கினா 720 கிராம் தான் இருக்கு, அப்படித்தானக்கா? நேரா ரேஷன் கடைக்கு அக்கா போகுது, என்னையா 1 கிலோ ஜீனி சக்கரை வாங்கினா அப்படிதான் 800 கிராம் கூட இல்லை. அக்கா அன்னைக்கு 500 ரூபா ஓட்டு போட வாங்கினீங்களக்கா? ஆமா. உனக்கு தெரிஞ்சு போச்சா? ஆமா தெரியும்க்கா. அது இதுல இருந்து எடுத்ததுதான்க்கா. சரி வந்துரு. கான்ட்ராக்டர் வந்து நம்ம ஊர்ல கிராம சாலைகள் ரோடு போடுறாரு. மறுநாள் இன்னைக்கு சாயங்காலம் ரோடு போட்டு போறாரு, மறுநாள் காலையில பள்ளம் பள்ளமா இருக்கு. நாங்க பல ஊர்ல பார்த்துட்டு தான் சொல்றோம். மதுரை பக்கம் வாடிப்பட்டின்ற ஊர்ல இன்னைக்கு முதல் நாள் சாயங்காலம் ரோடு போட்டு போனா மறுநாள் காலையில நாங்க அப்படி கையை வச்சு அப்படியே தூக்குறோம். தோசையை புரட்டி போட்டா தோசை வரும்ல அந்த சட்டுவத்துல, அது மாதிரி அப்படி அப்படியே வந்துட்டே இருக்கு கல் தாறு. இது பேர் ரோடு. அப்படியே எடுத்துட்டு போய் காமிச்சா நம்மால் கலெக்டருக்கு முன்னால, ஏன் அப்படி ரோடு போடுற? அண்ணே அன்னைக்கு ஒரு 500 ரூபா எலெக்ஷன் அன்னைக்கு, ஆமா உங்க வீட்டில் மட்டும் 5 ஓட்டுனே 2500 ரூபா, அப்புறம் நீங்க எக்ஸ்ட்ரா வேற ஒரு 1000 ரூபா கேட்டீங்க, 3500 ரூபா கொடுத்தோம்னே. ஆமா ஞாபகம் இருக்கு. அதுக்கு என்ன, அதானே இந்த காசு, இதுல இருந்தே எடுத்தானே கொடுக்கணும், அப்புறம் எங்க இருந்து தருவேன்? எங்க அப்பா வீட்டு காசை எடுத்து உனக்கு கொடுப்பேன். நம்ம பணங்க, நாம கட்டுற வரி பணம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனா மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல. என்ன காரணம்? காசு வாங்கிட்டு ஓட்டு போறதுனால தான். அதுக்கு வர வேண்டிய பணத்தை எங்கேயோ ஒதுக்குறான். நல்ல ரோடு இல்ல. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மாத்திரம் கிராம பஞ்சாயத்துகளுக்கு பணம் கொடுக்கலைன்னா எந்த கிராம பஞ்சாயத்து எங்க? நான் சவால் விடுறேங்க, இங்க யாராவது திமுக காரங்க யாராவது விவரம் தெரிஞ்சவங்க இருந்தா மேடைக்கு வா. 6 லட்சம் ரூபாயிலிருந்து 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நரேந்திர மோடி பணம் கொடுக்கிறாரு. மறுத்து பார் நீ. Central fund, finance commission allocation.
சின்ன கிராம பஞ்சாயத்தா இருந்தா 6 லட்சம் ரூபா வருஷத்துக்கு, பெரிய பஞ்சாயத்துக்கு 60 லட்சம் ரூபா கொடுக்கறது யாரு? 6லிருந்து 60 வரை நரேந்திர மோடி கொடுக்குறாருங்க பஞ்சாயத்துக்கு. தமிழ்நாட்டில் இயங்குற ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பணம் மத்திய அரசாங்கத்திடமிருந்து வருது. மாநில அரசாங்கத்தில் என்ன பணம் வருது? கேரளாவில் போய் பாருங்க, மார்க்சிஸ்ட் அரசாங்கம் இல்லை, எப்போயுமே கேரளாவில் பஞ்சாயத்துக்கு போய் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தினுடைய வங்கி கணக்குலையும் 10 கோடி 20 கோடி டெபாசிட் இருக்கும். அவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கிறான் ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும். தமிழ்நாட்டை வந்து பாருங்க, ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் பற்றாக்குறை இருக்கும். தின்னாச்சு தின்னாச்சு. இதெல்லாம் கேட்க வேண்டிய நாமோ எதை பத்தி அக்கறை கிடையாது, எதை பத்தி அக்கறை இல்லை. அதனாலதான் சொல்றேன் நானு, இன்னைக்கு தமிழகத்தின் தேவை நேர்மையான வேட்பாளர்கள் இல்ல, நேர்மையான வாக்காளர்கள் தேவை. வாக்காளர் நேர்மையா இருக்கணும். நீ கரெக்டா இருப்ப, 500 ரூபா வாங்கிட்டு ஓட்ட போடுவ, அப்புறம் கட்சிக்காரெல்லாம் நேர்மையா இருக்குன்னு நினைப்பேன் நீ. இந்த கேள்வியை நாங்கள் திமுக ஓட்டு போட்டு அத்தனை பேர்ட்டையும் கேட்போம். அந்த உரிமை இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு இருக்கு, அதனால கேட்போம். நான் நேர்மையா இருக்கணும்னு நீ நினைக்கிட்டா நீ நேர்மையா இரு. நீ ஏன் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட? எத்தனை பேர் பணம் வேணான்னு சொன்ன? என் ஓட்டை விற்க மாட்டேன்னு எத்தனை பேர் சொன்ன? அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அவனுக்கு பெரிய மூலதனம் பணம் தான் வச்சிருக்கான், அடிச்சு எவ்வளவு எவ்வளவு பணம் வருது. ஒரு மாநிலத்தில் ஆட்சி செய்யற ஒரு கட்சிக்கு இவ்வளவு 1000 கோடி ரூபாய் பணம் வரும், தேர்தலில் செலவழிக்க முடியும் என்றால், 15 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கிற bjp மத்திய அரசு நோட்டை அடிக்கிறது எங்க கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்க முடியும் வச்சுப்பார். bjp கவர்மெண்ட் தான் நோட்டை அடிக்கிறோம் நாங்க. நரேந்திர மோடி தான் நோட்டை அடிக்கிறார் ரிசர்வ் பேங்க். 15 ஸ்டேட்ல சிஎம் எங்க சிஎம்? ஒரு ஸ்டேட்ல ஆட்சிக்கு இப்படி இப்படி இவ்வளவு பணத்தை கொட்டுறீங்கன்னா எங்களால் எவ்வளவு முடியும்? அப்ப நாங்க ஏன் அதை செய்யவில்லை என்றால், இந்த வாக்காளருடைய ஓட்டு விற்பனைக்கு அல்ல, இது புனிதமானது என்று நாங்கள் நினைக்கிற காரணத்தினால இது விற்பனைக்கு அல்லன்னு நினைக்கிறோம். நீ எல்லாத்தையும் வேலை பேசுற, எல்லாம் வேலை பேசுற. ஒவ்வொரு வாக்குச்சீட்டுக்கு பின்னாலையும் உனது புகைப்படமும் முகவரியும் இருப்பது மாத்திரம் இல்லை வாக்காளனேன்னு சொல்றோம் நாங்க. ஒரு இளைஞனை பார்த்து சொல்றோம், இதுக்கு பின்னால உன் போட்டோவும் உன் அட்ரஸும் மட்டும் இல்லை தம்பி. இந்த ஒவ்வொரு வாக்காளர் அடையாள அட்டைக்கும் பின்னால, வாக்குச்சீட்டுக்கும் பின்னால மகாத்மா காந்தி இருக்காரு, பாலகங்காதர திலகர் இருக்காரு, கப்பல் ஓட்டிய தமிழன் ஐயா வஉசி இருக்காரு, தீரன் சின்னமலை இருக்காரு, பெருந்தலைவர் காமராஜர் இருக்காரு. இவங்கெல்லாம் உருவாக்கு நேதாஜி இருக்கிறாரு, பசும்பொன் தேவர் இருக்காரு. இவங்களுடைய உழைப்பு, தியாகம், இவர்களது அர்ப்பணிப்புனால்தான் ஒவ்வொரு வாக்காளனுக்கும் வாக்களிக்கிற உரிமை இந்தியாவுக்கு வந்துச்சு. அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டுமே என்ற ஆதங்கம் எங்களுக்கெல்லாம் இருக்கு.
ஆனால் ஒரு விஷயத்துல நான் இந்த மகுடஞ்சாவடி மக்களை, நாமக்கல் நாடாளுமன்ற மக்களை நான் பாராட்டுவேன். இவ்வளவு பணத்தை கொட்டி தீர்த்தும் கூட 1,10,000 பேர் தாமரைக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, தேசபக்திக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, நரேந்திர மோடிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பாதங்களில் நாங்கள் விழுந்து வணங்க தயாராக இருக்கிறோம். அதற்கு தான் இந்த கூட்டமே நடத்துறோம். ஆனால் அதே சமயத்தில் வாக்களிக்கவில்லை என்பதற்காக அவர்கள் நம்மை விட்டு அந்நியப்பட்டவர்கள். அவரும் நம்மவர்கள், நல்லவர்கள். எப்படி கண்ணாடியில் அப்படி புகை படர்ந்திருந்தா முகம் தெரியாதோ, அது மாதிரி வாக்காளர்களை கரப்ட் பண்ணி வச்சிருக்கிறான் தமிழ்நாட்டு அரசியல்ல. வாக்காளர்களையும் கரப்ட் பண்ணாதான், அவங்கள பிரைப் பண்ணாதான், அவர்களுக்கும் லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்றால் தான் நமது அரசியல் ஓடும் என்ற காரணத்தினால் அப்படி வச்சிருக்கான். ஆனா நீங்க நம்ம வீட்டுல அக்கா என்ன செய்வாங்க, ஒரு சின்ன துணி எடுத்து போய் அந்த கண்ணாடி அப்படி லேசா தொடச்ச மாத்திரத்துல அந்த புகை மறைந்து பளிச்சுன்னு முகம் தெரியுமில்ல. அதே மாதிரிதான் இந்த திமுக என்கிற புகை வாக்காளர் என்ற கண்ணாடியை மறைச்சிருக்கு. அப்படி போய் லேசா அப்படி தொடச்சி எடுங்க, பளிச்சுன்னு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் தெரியும் அந்த கண்ணாடியில. அப்படி ஒரு நிலைமை மிக விரைவில் வரப்போகுது தமிழ்நாட்டில். இல்லைன்னா இந்த ஆட்சியின் அவலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை மட்டும் எடுத்து பாருங்க, கிக்கி பிக்கின்னு சிரிச்சிருவீங்க. வடிவேலு சொன்ன மாதிரி அதை வாசிச்சீங்கன்னா கிக்கி பிக்கின்னு சிரிச்சிருவீங்க. தமிழ்நாட்டுக்கு புதிய ரயில் விடுவோம்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கு. ரயில் விடுறது மாநில அரசா மத்திய அரசா? ரயில் விடுவோம்னு அந்த வழித்தடம் எல்லாம் வேற போட்டு தேர்தல் அறிக்கை விட்டுருக்கான். புதிய ரயில் விடுவோம், அரசு ஊழியர்களுக்கு பழைய முறையில பென்ஷன் தருவோம். தேர்தல் முடிஞ்ச மறுநாள் நிதியமைச்சரா பிடிஆர் வந்தார், எங்க ஊருக்காரரு. அவரை பத்திரிகையெல்லாம் கேட்டாங்க, இந்த பழைய முறை பென்ஷன் எப்ப வரும், நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்களே. அவர் சொன்னார், இது எப்பயுமே வராது அப்படின்னார். எப்பயுமே வராது. எப்பயுமே வராததை ஏன் தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க? அதுக்கு பேர் என்ன? இப்ப நாம எப்படி சொல்லியிருந்தா போர்ஜரியுமா? எப்பயுமே நிறைவேற்ற முடியாத ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லி வாக்கு கேட்கிறதுன்னா இது போர்ஜரி இல்லாம வேற என்ன? இது பொய் தானே. முடியாதுன்னு சொல்லிட்டாரு நிதியமைச்சர். எப்பயுமே கொண்டு வர முடியாது பழைய முறை, அவ்வளவு பணமெல்லாம் இல்லை. நான் விரைவில் வெள்ளை அறிக்கை வெளியிடுவேன்டாரு. சரி, வெள்ளை அறிக்கை வெளியிட்டா என்ன சொல்லுவாருன்னு பார்த்தோம். இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முடியாது, தமிழ்நாட்டுக்கு 5.5 லட்சம் கோடி கடன் இருக்குன்னு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். White paper. 5.5 லட்சம் கோடி கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. போன எடப்பாடி ஆட்சியில் 5.5 லட்சம் கோடி கடன் வச்சுட்டாங்க.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடிமகன் மீதும் 1.25 லட்சம் பணம், 1,25,000 ரூபா கடன் சுமை இருக்கு. ஒவ்வொருத்த மேலே இருக்கு 1,25,000 ரூபா. பிடிஆர் ஃபாரின்ல படித்தவர், அமெரிக்கா ரிட்டர்ன், அமெரிக்க வங்கிகளில் போய் வேலை செஞ்சவர். அமெரிக்காவில் போய் அவர் வேலை செஞ்ச எல்லா வங்கியும் மூடிட்டாங்க. ஒவ்வொரு வங்கிக்கு போவார், அந்த வங்கியை மூடிட்டு தான் மனுஷன் அடுத்த வங்கிக்கு போவார். கைராசியானவர். இவர் போய் வேலை செஞ்சாருன்னா அந்த பேங்க் க்ளோஸ், வேலை முடிஞ்சுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிதியமைச்சராக வேலை செய்கிறாரு, தமிழ்நாடு க்ளோஸ். வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு, 5 லட்சம் கோடிக்கு கடன் இருக்குன்னு. இப்போ 3 வருஷம் ஆச்சு. இப்போ வெள்ளை அறிக்கை கொடுங்க, இப்போ 8.5 லட்சம் கோடி கடன் இருக்கு. நீங்க வெள்ளை அறிக்கை கொடுத்து கடன் சுமை சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல ஒரு 50,000 கோடியாவது குறைச்சிருக்கணும்ல, 1 லட்சம் கோடியாவது குறைச்சிருக்கணும்ல கடனை. ஆனா 3 லட்சம் கோடி நீங்கள் அதிகமாக கடன் வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு 8.5 லட்சம் கோடி. இன்னைக்கு நம்ம நாட்டில் என்ன சொல்றாங்க? நம்ம நாட்டில் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு மாதிரி 3 மடங்கு பெருசு மக்கள் தொகையில. அவங்களுடைய கடன் 8 லட்சம் கோடி இல்லை, மகாராஷ்டிராக்கு இல்லை, ஆந்திராக்கு இல்லை, கர்நாடகாக்கு இல்லை.